ஐயையோ, இந்த ரோட்ல என்ன இப்படி ஆயிட்டு இருக்குது? மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல பயங்கரமா சேரும் சகதியுமா, ஐயோப்பா சொல்ல முடியாத அளவுக்கு அப்படியே கொச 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 கொசன்னு ஆயிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் எல்லா மரத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடையில அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் கட்டுற வேலை வந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இந்த ரோடெல்லாம் நோண்டி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சேறு, பயங்கரமான சேறு. ஏங்க அப்பா, இப்போ இங்கிருந்து நாம பார்த்தீங்கன்னா அரூர் டு சேலம் போய் இடம் சேர்றதுக்குள்ள ஏகப்பட்ட நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ரொம்ப ரிஸ்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் ரொம்ப அந்த இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது, அதனால சல்லுன்னு போயிட்டு இருக்குது வண்டி. இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாலஞ்சு லாரிங்க லைனாக போதா, அந்த வண்டிங்க நானும் தொடர்ந்து அரூருக்கு முன்னாடி இருந்து வந்துகிட்டு இருக்கேன். அவங்கள தாண்டவே முடியல. சரி வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஒன்று என்னை தாண்டி கிராஸ் பண்ணி போச்சு. இப்போ முன்னாடி போயிட்டு அவங்களுக்கு டைமிங் எடுக்கணும் இல்லையா, அதனால வந்து ரொம்ப திணறிக்கிட்டு போகிறாங்க. ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஈரம் இறங்கிடுமோன்ற ஒரு பயம். லெஃப்டில் பாருங்க ஒரு வண்டி அப்படியே இறங்கி இழுத்துட்டு போயிருக்காங்களா. இது போல தான் இந்த லெஃப்ட் சைடில் கொட்டி இருக்கக்கூடிய அந்த செம்மண் முழுக்கமே பார்த்தீங்கன்னா கச கச கசன்னு ஆயிட்டு இருக்குதுங்க. ரைட் சைடில் பஸ் ஏறுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் பூரா அப்படியே அவ்வளோ சேரா இருக்கு. பஸ் எப்படி மடிஞ்சு எழுது பார்த்தீங்களா. அடடடடட. இதில் தாங்க அப்படியே நம்ம பயணம் பண்ணி அப்படியே பொறுமையாக பொறுப்பாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். இன்னைக்கு லோடு இறக்கிடுவாங்கன்ற நம்பிக்கையில தான் போயிட்டு இருக்கிறேன். எங்கேயும் நிப்பாட்டாம. எவ்வளோ பள்ளம் இருக்கு பாருங்க கீழே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காட்டு பக்கத்தில் வந்துட்டோம். காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்ல ஹெவி மேடாக இருக்கும். முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா அந்த ஏரியா தான் அது. முன்னாடி எப்படி அந்த பள்ளத்தெல்லாம் நோண்டி இருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல வண்டிங்க வந்து திணறிக்கிட்டு ஏறக்கூடிய இடம். இந்த இடத்த வந்து எவ்வளோ பள்ளம் பண்ணி ரோடை பார்த்தீங்கன்னா நேராக்குறாங்க. இந்த இடத்தெல்லாம் நம்ம வரும்போது கரெக்டாக ஏதோ வண்டி நின்றுச்சுன்னு வைங்களேன், எக்ஸ்ட்ரா கியரே போட்டு தான் போகிற மாதிரி இருக்கு இந்த இடம். இந்த இடத்துல நிறைய பேர் நிப்பாட்டி இருப்பீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கும். எனக்கு நிறைய வாட்டி இந்த இடத்துல வண்டிக்கு சில வண்டி ஏறாமல் நிற்கும். இப்போ பாருங்களேன், அந்த கஷ்டம் இல்லாமல் அந்த காட்டுக்கு பக்கத்தில் வரக்கூடிய அந்த மேட்டை ஒரு லெவலாக கீழே அப்படியே நோண்டி எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் வந்தாச்சுங்க. சேலம் அயோத்திப்பட்டினம் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். என்னை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு வந்து சரியான ஸ்பீடு, ஒரு நாலஞ்சு வண்டியை வந்து தாண்டிட்டு வராங்க. என்ன அவங்களுக்கு டைம் எடுக்கணுன்ற ஒரு அவசரம்னு நினைக்கிறேன். இந்த கவர்மெண்ட் பஸ்ஸை தாண்டி போகுது பார்த்தீங்களா, ரெண்டு பஸ் ஒரே முட்டை சைட் எடுத்து போனாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி யானை இருக்குது இல்லைங்களா, இதுவும் அப்படியே வந்துருச்சு. சரி நம்மளும் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டேன். சரி போங்க, உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருக்கும் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பொறுமையாக பொறு பொறுன்னு போயிட்டு இருக்கிறேங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சேலம் தாண்டி நாமக்கல் ரோடுக்கு வண்டியை திருப்பியாச்சு. நாமக்கல் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்கிறேன். இந்த மலை அலைகள்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஏதோ மழை பெய்யுன்னு வேற சொல்லியிருக்காங்க, என்ன நடக்குமோ தெரியல, பார்க்கலாம். நாமக்கல் பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. நாமக்கல்ல வந்து இப்போது லெஃப்ட் அடிக்கக்கூடிய இடம் நாமக்கல். நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ரேஞ்ச் ஆகுது. நம்ம ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் போயிருக்கோம். திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க திண்டுக்கல். பார்க்கலாம் வாங்க, பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
லோடு பார்த்தீங்கன்னா லைட்டாக பின்னாடி வந்துருச்சு. அது அப்படியே ஓட்டிக்கிட்டு வந்தோம். இப்போ அரவங்குறிச்சி பக்கத்தில் வரும்போது ரெண்டு நண்பர்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவர் பேர் பார்த்தீங்கன்னா வினோத்குமார், அவருடைய பேர் ஆனந்த், இவங்க ரெண்டு பேரை சந்திச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளை வந்து கரெக்டாக முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க. அது நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து நிப்பாட்டி நம்மகிட்ட பேசினது அவ்வளோ ஒரு பேரானந்தம். உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாகவே ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் என்கிட்ட வந்து பேசினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அவங்க கிட்ட பேசி முடிச்சுட்டு அப்படியே நம்ம அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். அது இல்லாம இன்னொருத்தரையும் சந்திச்சேன். அவர் வந்து சிங்கிள் சோலோவா வந்தாரு. அவரை பார்த்து பேசிட்டு அங்கிருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ திண்டுக்கல் பயங்கரமா மழை பெய்யும்னு சொல்லி சொன்னாங்க நியூஸ்ல.
பார்த்தீங்கன்னா மேம்பாலம்
இங்க பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல ஒரு இடத்துல மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாத்தீங்களா எப்படி அப்படியே ஒரு மாதிரி பனிப்பொழிவு மாதிரி இருக்கு பாத்தீங்களா. பயங்கரமா கொட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடம்.
நம்ம ஏதாவது சமைக்கணும்னு சொல்லி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சோம்னா அப்பதான் கரெக்டாக லோடு இறக்குறதுக்கோ ஏற்றுறதுக்கோ அது வரைக்கும் கூப்பிடவே மாட்டாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து அரிசியை ஊற வச்சுட்டோம், கரெக்டாக கூப்பிடுவாங்க. அது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. நான் நிறைய வாட்டி டெய்லி டெய்லி உணர்றேன் அந்த விஷயத்த. அது எனக்கு உண்மையாகப்பட்டது அந்த கமாண்டு. இன்னொரு கமாண்டு சொல்லியிருக்காரு, வெளிநாட்டு வாழ்க்கையில எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. வெளிநாட்டு வாழ்க்கையா, ஐயோ அந்த ஒன்றரை வருஷம் எதுக்கு சொல்றீங்க? இந்த குவைத்து நாட்டில் ஒரு ஒன்றரை வருஷத்தை கழிச்சேன் பார்த்தீங்களா. நைட்டு ஒரு மணிக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரதுக்கு அனுப்புவாங்க. நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தூக்கன்றது கொஞ்சம் ரேர் தான். எப்போ கூப்பிட்டாலும் எழுந்து ஓடணும். ஆனால் ஈஸி, ஆனால் ஈஸின்னு எழுந்து ஓடணும். ஏலா ஸ்வரா ஹபீபி அப்படின்னுவாங்க. எங்கேயுமே நிப்பாட்டாம கூட வந்து லோடு இறக்கலன்னும் போது ஒரு கோபம் வருது பாருங்க. ஐயோ ஐயோ, நான் பாதி வழி வந்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எங்கே வரீங்க, சீக்கிரமாக வாங்க சீக்கிரமாக வாங்க, லோடு இறக்கிடுவாங்க, கொஞ்சம் குயிக்காக வாங்க, ஒரு வண்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதை நம்பிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெரைட்டி பிடிச்சி வந்துட்டேன். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த ரேஞ்சில் வெரைட்டி பிடிச்சி வந்துட்டேன். இங்கே வந்து பார்க்குறேன் அஞ்சு வண்டி இருக்குது. இல்லை நேற்று வந்த வண்டிங்களே இறக்காமல் இருக்குது. ஐயோ கடவுளே. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஹோட்டல் வந்து அங்கே இருக்க, போயிட்டு நடந்து போய் சாப்பிட்டுட்டு, சாப்பிடாம கூட எங்கேயும் சாப்பிட கூட இல்லைங்க. அப்படியே எங்கேயும் நிப்பாட்ட கூட இல்லை. இடையில ரெண்டு ரெண்டு பேரை சந்தித்தேன். அதில் ஒருத்தர்கிட்ட தான் கொஞ்ச நேரம் நின்று கூட பேச முடிஞ்சது. அது இன்னொருத்தர் கூட பேசக்கூட முடியல. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டு நான் போகணுங்க, லோடு இன்றைக்கி விட்டுட்டா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லோடு இறக்காமல் விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டாமல் கூட வந்தேன். ஐயோ கடவுளே. சரி நண்பர்களே, நம்ம வேலை இது போல தானே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி போயிருக்கேன், மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நாளைக்கு பார்ப்போம்.
நேற்று பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கியாச்சுங்க. இப்போ விடிஞ்சு காலையில் ஆறு மணி ஆகுது. முன்னாடி இருந்த வண்டியை பார்த்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. அது ஸ்டார்ட் பண்ணுறது தான் லிவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நைட்டு பார்த்தீங்கன்னா லோடு இறக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி தூங்கியாச்சு. இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ ஒட்டி போடுறாங்கன்னா, அந்த வண்டி ரைட் சைடில் இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. பேட்டரி டவுன் ஆனதுனால வண்டியை வந்து அந்த ராடை வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்கு முட்டு கொடுத்து அப்படியே ரிவேஸில் தள்ளி ரிவேஸ் கீரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போது உள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த ராடை கொண்டு போய் வைக்கணும். வண்டி வந்து நல்லா அணைச்சி நிப்பாட்டிட்டு ராடை கொண்டு போய் வைப்பார். பாருங்க எவ்வளோ அணைச்சி நிப்பாட்டியிருக்காங்கன்னு.
ராடு கையில் வச்சிருக்காரா? இப்போ உள்ளே போவார். உள்ளே போகிறாரு பார்த்தீங்களா? அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா ஆங்கிள் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த எல்லா ஆங்கிள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு வண்டியிலும் இருக்கக்கூடிய எல்லா ஆங்கிலுக்கு எல்லா ஆங்கில விட்டுட்டு வேற இடத்துல வச்சோம்னா வைங்களேன், ஓட்டை போட்டுக்கிட்டு தொட்டிக்குள்ளே போயிடும் அந்த ராடு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லாக் பண்ணி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து டக்குன்னு வெளியே வரணும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டில் ஏறி உட்காந்து ரிவர்ஸ் கியரை போட்டு அப்படியே அந்த லைட்டாக அப்படி பின்னாடி தள்ளும்போது ஒரு ரிவர்ஸ் கியரில் இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் அப்படியே ரசக்கனாங்கன்னு வைங்களேன், அப்படியே சக்குன்னு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியாச்சு உள்ளே. இப்போ வெளியே வருவார். வெளியே வந்துட்டு வண்டியில் ஏறி உட்காருவார்னு நினைக்கிறேன். உடனே தள்ளின உடனே ஒரு செகண்டில் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. உள்ள ராடு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாருங்க. இப்போ வந்து குடு குடுன்னு ஓடி போய் வண்டியில் ஏறி உட்கார போறாரு. ஏறி உட்காந்தாருன்னா ஒரு செகண்டில் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. வே
வண்டி பார்த்தீங்கன்னா இப்போது பின்னாடி தள்ளுறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக பின்னாடி அப்படியே தள்ளிக்கிட்டே வருது. வருது வருது ஸ்டார்ட் ஆயிடுது ஸ்டார்ட் ஆயிடுது ஸ்டார்ட் ஆயிடு ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேக்கம் க இருக்குது அந்த வண்டியில், ஏழு பாயிண்ட் இருக்குது. ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சக்ஸஸ். ராடு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. சக்ஸஸ், ஸ்டார்ட் ஆயிடுச்சு வண்டி.
இந்த ஆயில் சமாச்சாரம், எத்தனை லிட்டர் ஆயில் வந்து இன்ஜினுக்கு, கியர் பாக்ஸுக்கு, கிரௌனுக்கு, steering oil, coolant oil, clutch oil, jockey oil இதெல்லாம் கேட்டிருக்காரு. அதை நான் தெளிவாக வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் ஊற்றணுங்க. கியர் பாக்ஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா ஆறு லிட்டர் ஊற்றணும். கிரௌன் ஆயில் பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர் ஊற்றணும். ஸ்டேரிங் ஆயில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் ஸ்டேரிங் ஆயில் ஊற்றணும். கூலண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா அது எத்தனை லிட்டரு, ஒரு மூணுலேருந்து மூணு லிட்டரு மூன்றரை லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மூணு லிட்டரு கன்ஃபார்மாக மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் பிடிக்கும். கிளர்ச் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜாக்கி ஆயில் அதுவும் வந்து முக்கால் லிட்ரு. அந்த கமெண்ட் போட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இத்தனை ஆயில் சமாச்சாரம் இருக்குது வண்டியில். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக கெஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைஞ்சிருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்றது நமக்கு. நைட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்து வண்டியில் படுத்தாச்சுங்க. இப்போ எத்தனை மணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிக்கு எந்திரிச்சேன். இப்போது மதியம் ஒரு மணி ஆகுதுங்க. இன்னும் லோடு இறக்கல. ஐயோ கடவுளே, நேற்று வந்த வண்டியும் இன்னும் இறக்காமல் இருக்குது. நேற்றுல முந்தா நேற்று வந்தது. நம்ம நேற்று வந்தோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் இந்த கம்பெனியில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அடட சுற்று வட்டாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை பெய்யும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது இந்த ஏரியாலாம். பார்த்தீங்கன்னா காற்று நல்லா சில்லுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம், இன்றைக்கி பொழக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ரெட் அலர்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சைடுக்கெலாம். பார்க்கலாம், நல்ல ஒரு இடி மின்னலுமாக தான் இருக்குது. லோடு இறக்கி விட்டாங்கன்னா ஏதோ ஒன்று ஏற்றிக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அந்த ரெண்டு நாள் ரெஸ்ட்டுக்கு வெளியில் கொஞ்சம் போக வேண்டியதாக இருக்குது. அதை நான் அப்புறமா சொல்கிறேன்.
இந்த வண்டியில் பார்த்தீங்களா என்ன வசனம் அருமையாக இருக்குல்ல.
சொன்னது போலவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆனால் அந்தளவுக்கு ஃபோர்ஸாக இல்லை, லைட்டாக தான் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி அப்படியே இறக்காம தான் நிற்கிது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அவ்வளோதான், பொழப்பு முடிஞ்சிருச்சு. அந்த வசனம் பார்த்தீங்களா, உண்மையாகவே நல்லா இருந்துச்சு அந்த வசனம் பார்க்குறதுக்கு. அதனால தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்தேன். எப்படி இருந்துச்சு அந்த வசனம்? உங்கள் வண்டியில் பின்னாடி என்ன எழுதிருக்கீங்க வசனம்? சரி, நம்ம வண்டியில் பின்னாடி அந்த பம்பர் இருக்குது இல்லையா கீழே, அதில் என்ன வசனம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டில் நீங்களும் சொல்லுங்கள். என்ன வசனம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த க அந்த வசனத்தை நான் பின்னாடி அந்த கடைசியில் எழுதுகிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வண்டி ரிவேஸ் வருதுன்னு வைங்களேன், அந்த வண்டியில் வந்து சிங்கிளாக இருக்காங்கன்னா நம்மளே அறியாமல் அந்த வண்டிக்கு வந்து வரலாமா வரலாமான்னு சொல்லிட்டு நம்மளே அறியாமலே வந்துடுது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவேஸ் பார்த்து சொல்லணுன்றது நமக்கு அறியாமல் வர்றது அது இயல்பு. நான் டிரைவர் ஃபீல்டில் இருக்கும்போது அது உண்மையாக இயல்பாக வந்துடுதுங்க. அந்த வேலை. இப்போதான் லோடு இறக்கிறதுக்காக வண்டியை நிப்பாட்டிட்டு அடுத்த வேலை சாப்பாடு, நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா லோடு இறக்கி முடிச்சிட்டாங்கன்னா வாடகை வந்து காலையில் தான் தருவாங்களாமா. பார்ப்போம். இன்றைக்கி லோடு இறக்குனாலும் இப்போ நைட்டுக்கு இங்கே தான் நின்றுட்டு காலையில் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். நைட் லோடு இறக்கி முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. லோடு இறக்கி முடிச்சுட்டு வாடகை பார்த்தீங்கன்னா நைட்டு தர முடியாது. தர முடியாதுன்னு சொல்கிறதோட அந்த வாடகை தரவங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. காலையில் பத்து மணிக்கு தான் வாடகை தருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போது காலையில் விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. வாடகை வாங்கிட்டு அதுவும் முழு அமௌண்ட் வந்து நம்ம கையில் தர மாட்டாங்க. ஒரு ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ மூணாயிரமோ கையில் கொடுத்துட்டு மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா செக் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த செக்கு கொண்டு போய் கலெக்ஷன் போடணும். பார்க்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது. வாடகை வாங்கிட்டு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸில் தான் லோடு ஏற்றணும். லோடு ஏற்றிக்கிட்டு நேற்று நான் சொன்னேன் இல்லையா, ஏற்றிட்டு போய் ஊர் பக்கம் கிருஷ்ணகிரியோ தருமபுரியோ இறக்கிட்டு இப்போது ரெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு லீவு. எங்கே போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், நாகூர், நாகூர் தாங்க போக போகிறேன். நாகூர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிட்டு நாகூர் போயிட்டு என் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்கலாம் ஒரு ஒரு நேர்த்தி கடன் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாகூரில் இருக்கக்கூடிய தர்கா இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் போகணுங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்பணுன்னா நாளைக்கு கிளம்ப மாட்டேன். இங்கேருந்து லோடு கொண்டு போய் இறக்கிட்டு அங்கே அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்ப போகிறோம். பார்க்கலாம். நாகூர்னா எந்த வழியாக பயணிப்பேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, கடலூர், ஆ பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, அதுக்கப்புறம் வந்து காரைக்கால், காரைக்கால்லேருந்து நாகூர், அந்த வழியை தான் பயணிக்க போகிறேன். பார்க்கலாம்.